மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்ல. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அதையும் தாண்டி பணம் வந்தது, லோன் கிடைச்சதுன்னா என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாமே சுமாராக தான் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் ஏதாவது புதிய முயற்சிகள் பண்ணலாமா? பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குறிப்பாக நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள். மீடியேட்டர் எக்காரணத்தை கொண்டு வேண்டாம். அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது, சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பெருசாக ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே இந்த வாரம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஸோ எல்லா விஷயத்துலையுமே அடக்கி வாசிங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கரியர் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சூரியன் அஞ்சில் இருந்தால் கூட உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறது, ஏதாவது ஒரு வேலை வருமானமாக இருக்குது. பட் அதே சமயத்தில் வேலையை பற்றிய பயம், ஒரு ஃபீரிங் என்பது உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்ல யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ கொஞ்சம் கவனமாக உங்கள் வேலையை பாருங்கள். ஸோ இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஃபர்தராக யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்களோ, பிஹெச்டி பண்ணுறீங்களோ உங்களுடைய கல்வி நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் தாராளமாக இந்த வாரம் மூவ் பண்ணுங்கள். இந்த வாரம் வருமானங்கள் நிறைய இருக்குது, செலவுகளும் பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். யாரெல்லாம் நல்லா ஒரு நட்பு வட்டாரத்தில் இருக்கீங்களோ நண்பர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இதே தான் உங்களுடைய மூத்த சகோதரர் இருந்தாலும் சரி, சகோதரிகள் இருந்தாலும் சரி, அவங்களுடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.